This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குது. எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. நம்ம வார வாரம் இந்த வெற்றியின் ரகசியம் அப்படிங்கிற புத்தகத்தில் ஒவ்வொரு டாப்பிக்காக படிச்சுக்கிட்டு வரோம். இன்றைக்கி வந்து வெற்றியின் ரகசியம் அந்த புத்தகத்தில் வந்து இதை எழுதினவர் அருள்நிதி யோகாதா மணிகண்டன் அப்படிங்கிறவர். இந்த டாப்பிக்கில் கடைசி டாப்பிக்கான 20வது டாபிக் வந்து பழையதும் புதியதும். இந்த டாபிக் பற்றி இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேயும் ரெண்டாவது டாப்பிக்காக இதை வந்து பார்க்க போகிறோம். இத்தோடு இந்த புத்தகம் முடிந்தது. வேறு புத்தகம் அடுத்த வாரத்திலிருந்து போடப்படும். இந்த வீடியோவில் போன வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றோ ஒரு வீட்டுக்குள் உள்ள அனைவருமே சம்பாதித்தாலும் போதுவதில்லை, காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதற்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா சேமிப்பின்மை, எல்லை மீறிய ஆசை, பணம் மீதும் பொருள் மீதும் எல்லை மீறிய ஆசை, அதுக்கப்புறம் ஒப்பீடு, அப்புறம் கௌரவம், அப்புறம் தேவையற்ற செலவு, அதுக்கப்புறம் ஆரோக்கியமற்ற உணவுகளின் வருகையும் அதிகமான விலையும். சிந்தித்து பார்த்தால் அன்றாட கடமைகளை விட இன்றைய கடமைகள் மிக சிறியதுதான். பாரங்கள் இல்லை, குடும்ப கவலை அதிகமில்லை. நாம் நினைத்தால் நிச்சயம் அனைவருமே மிக மிக சந்தோஷமாய் மன நிறைவாய் வாழ்க்கையை வழிநடத்தலாம். இதோ ஒரு சிறிய கற்பனை. குடும்பம் என்பது நபர்கள் 3 பேர், கணவன், மனைவி, குழந்தை. ஒரு நபர் சம்பளம் ரூபாய் 5000 குறைந்தது. இரு நபர் சம்பளம் ரூபாய் 20,000 வரை. செலவுகள் வீட்டு செலவு, கல்வி செலவு. அதாவது வீட்டு செலவு என்பது மின்சாரம், தண்ணீர், உணவு, உடை, வாகனம், வீட்டு வாடகை, பெரும்பாலும் இவைகளே. வாரத்தில் 7 நாட்கள். கல்யாணத்துக்கு பிறகு, குழந்தைக்கு பிறகு என இரு வகையாக பிரித்து பார்ப்போம். குழந்தைகளுக்கு முன் வாரத்தில் 6 நாட்கள் வேலை செய்யலாம். ஏழாவது நாளை வீட்டில் செலவிடுவது உசிதம். அதே போல் கால வரையறை பின்பற்றுவது. வேலை என்றால் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை, 8 மணி நேரத்திலிருந்து 12 நேரம் வரை. வாணிபம் செய்பவர்கள் குழந்தை பெறும் வரை சற்று நேரத்தை தாங்களாகவே திட்டமிட்டு செலவு செய்தால் மிகவும் சரியானதே. பெரிய பெரிய பதவியில் இருப்பவர்கள் பணத்தை நோக்கியே வாழ்க்கையை கழிப்பது நியாயமற்றது. வாழ்க்கை என்பது பணம் மட்டுமல்ல, வேறு பலவும் உள்ளன. வாழ்க்கையை அனைத்து கோணங்களிலும் பார்த்தால் மட்டும் நாமும் நம்மை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக பிரச்சனை இல்லாமல் வாழ முடியும். பலரின் சிந்தனையானது எப்படி இருக்கிறது என்றால், மதிப்பு என்பது செல்வத்தின் அடிப்படையில் தானே என்று. சரி, ரொம்ப நேரமாக தலைப்பை பற்றியே படித்து களைத்து விட்டதால் இதோ சின்ன சின்ன நகைச்சுவைகள். கணவன் கேட்பார், நமக்கு இப்பதான் கல்யாணம் முடிந்ததல்லவா, இப்போது நான் உன்னிடம் சில குறைகளை கூறட்டுமா என்றார். மனைவி பதிலளித்தார், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உண்மையை சொல்லப்போனால் அவைகள்தான் என்னை உங்களிடம் சேர்த்து வைக்க உதவியது என்பதை நினைத்து நான் தான் கவலைப்பட வேண்டும் என்றார். ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த ஒருவர் வினவினார். வினா, என்னப்பா இது, நீ எனக்கு வைத்த கோழியில் ஒரு கால் பெரியதாகவும் மற்றொன்று கால் சிறியதாகவும் உள்ளதே? பணிபுரிபவர், சார், நீங்கள் கோழியை சாப்பிட வந்தீங்களா, இல்லை கோழியுடன் நடனமாட வந்தீர்களா? உலகம் எப்படி உள்ளது? அது சரி, நாம் நம் பணியை தொடருவோம். பணம் இருந்தால்தான் அனைவரும் நம்மை மதிப்பார்கள் என்பதை ஆழ்மனதில் பதிய வைத்து கொண்டுள்ளோம். கார், பைக், பங்களா, நகை என்று மேலும் பல இருந்துவிட்டால் நாம் வசதியானவர்கள் என்னும் பெயரை வேண்டுமானால் பெறலாமே தவிர அவை பல நேரங்களில் பலவிதமான பிரச்சனைகளை தருவதை மறந்துவிடக்கூடாது. இவைகள் இல்லாது வாழும் மனிதர்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். எதுவுமே கட்டாயமில்லையே. நமக்கு தேவையெனில் உபயோகம் உள்ளதாகவும் தோன்றினாலும் தப்பில்லை. இந்த பயணத்தின் மீதுள்ள பற்றானது நம்மை பலவிதமான தவறை விளைவிக்கக்கூடிய செயல்களை தூண்டவும் செய்கின்றது. அதுவும் இன்றைய இளைஞர்களிடத்தில் இந்த விளைவை காண முடிகின்றது. வேலையே செய்யாமல், முயற்சி இல்லாமல் ஒரே இரவில் பணக்காரராக வேண்டும் என்ற அவா, எப்படியெல்லாம் சுலபமாக பணம் பெற முடியும் என்ற வழிகளை தேடியே ஆர்வம் செல்கின்றது. இவர்களுக்கு உதவுவது டிவியும் சினிமாவும் புத்தம் புதுமையான வழிகளை காட்டுகின்றது. இரண்டும் கெட்ட வயதில் எது சரி, எது தவறு, எது உண்மை, எது மாயை என்பதை அறியும் அளவுக்கு பக்குவம் இருக்காது. மேலும் எந்த வகையில் சந்தோஷமும் மற்றவர்களைப் போல் வாழ ஏதேனும் வழியை கண்டாலே அதை அப்படியே கண்களை மூடி நம்பி அதில் செயல்பட ஆரம்பித்து விடுகிறார்கள். அன்றைய நிலை இன்றைய நிலைக்கு வர பல மாற்றங்கள் பெற்றுள்ளது. அவைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்பதே பலரின் குழப்பம். எதற்குமே நாம் குழப்பமடையாமல் இருக்க ஒரே வழி எதையுமே பல கோணங்களிலும் ஆராய்ந்து பார்ப்பதுதான். முதலில் எது ஒன்றை எடுத்து கொண்டாலும் அதில் உள்ள நல்லதையும் கெட்டதையும் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். பிறகு அவை நமக்கு தேவையெனில் அதை ஏற்றுக்கொள்ளலாமே. அவசரம் வேண்டாம், கொஞ்சம் காலம் கடந்தாலும் தப்பில்லை. ஆனால் நாம் செய்வது சரியாகவே இருக்கும் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். நம் நாடானது வந்தாரை வாழ வைக்கும் பூமி, ஆன்மீகத்தின் குரு, பண்பின் வெளிப்பாடு என்ற பல பெயர்களை பெற்றுள்ள நாடு. எனவே எதை செய்தாலும் சுயநலமற்றது, பொதுநலத்தோடு செய்வோம். பழையதிலும் சில அல்லது பல நல்ல விஷயங்கள் உள்ளன, அதை மறுக்கவே வேண்டாமே. முழுமையாக பின்பற்றாவிடனும் ஒரு பகுதியேனும் பின்பற்றி பயன்பெறுவோம். நவீன உலகத்தில் என்னென்னவோ வந்துவிட்டது. இதில் நம்முடைய பங்கானது பழையதையும் புதியதையும் சரிசமமாக பாவித்து வாழ்வதே. பழமை பொய்க்காது, புதுமை தோற்காது, எதுவும் நிலைக்காது. நன்றி நண்பர்களே. இத்துடன் இந்த புத்தகம் முடிந்துவிட்டது. அடுத்த வாரம் வேறொரு புத்தகத்தில் சந்திக்கிறேன்.